அண்ணாமலை தமிழகம் வந்த பிறகு இங்க பெரிய மாற்றம் வரும் அப்படி எதிர்பார்க்கறீங்களா?
100% மாற்றம் எதிர்பார்க்கப்படும்.
அரசியல் புயல் வீசுன்றீங்களா?
கண்டிப்பாக அரசியல் புயல் வீசும், மாற்றம் ஏற்படும்.
மீண்டும் ட்ரங்க் பெட்டியோட கவர்னர் மாளிகை செல்வார் நினைக்கிறீங்களா?
ஊழல் செய்தவர்களை நாங்கள் நியாயமாக சட்ட ரீதியாக நாங்கள் கோர்ட்டில் ஏறி நிற்க வைக்கப்படும். அரசியல் ரீதியாக பொதுமக்களினுடைய பணத்தை வாரி சாப்பிட்டவர்களை தண்டிக்கப்படும்.
நீதிமன்றத்தில்
ஊழல் செய்தவர்களை கண்டிப்பாக தண்டிப்போம்.
நிச்சயமா ட்ரங்க் பெட்டியோட ரெடி பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். இங்க வந்த உடனே இன்னொரு ட்ரங்க் பண்ணி ரெடி ஆயிடும், கவர்னரை போய் சந்திக்க போறாரு.
எங்கிட்ட வந்து பல ரங்கு பற்றி இருக்கு. 50 வருட காலமாக திராவிட ஆட்சி காலத்துல காமராஜருக்கு அப்புறம், கக்கனையாவுக்கு அப்புறம் எத்தனையோ அரசியல்வாதிகள், சில பல அரசியல்வாதிகள் கொள்ளையடித்து இந்த நாட்டு